சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கிருபையினாலே நம்மை ரட்சித்து பரிசுத்த ஆவியானவரை முத்திரையை நம்மேல வைத்து அவரையே நமக்கு அச்சாரமாய் தந்த தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த பூமியிலே நாம் ரட்சிக்கப்படுறதுக்கு நோக்கங்கள் உண்டு. அந்த நோக்கங்களிலே பல நோக்கங்களிலே ஒரு நோக்கம் என்ன என்பதை இன்றைக்கு பேச விரும்புகிறேன். பொதுவாக ஒரு நபரை பார்த்து நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்போம். அல்லது அவங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டால் தான் பரலோகம் போக முடியும், பரலோகம் போவதற்காக ரட்சிக்கப்படுதல் என்ற ஒரு காரியத்தை நான் பல நேரத்தில் பல மக்கள்கிட்ட சொல்லுவதை நாமும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது மாத்திரம்தானா, ரட்சிக்கப்பட்டால் தான் பரலோகம் போக முடியும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக மட்டும்தான் தேவன் நம்மை ரட்சித்தாரா என்றால் இன்னும் அதற்கு பல வேறுபட்ட கோணங்கள், பக்கங்கள், நோக்கங்கள் இருக்கு என்பதை பார்க்க வேண்டும். அதில் ஒரு காரியத்தை நாம் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது. இந்த வசனம் உங்களுக்கு மனப்பாடமாக வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நம்மை தேவன் எதற்காக ரட்சித்தார்? இந்த ரட்சிப்பு என்ற காரியம் இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சில ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக இயேசு செய்தனுடைய பலனை சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்ட காரியங்கள் வெவ்வேறு வருஷங்கள் நமக்கு நடந்திருக்கு. ஆனால் நம்மை ரட்சிக்க வேண்டும் என்ற இந்த நோக்கத்தை தேவன் உலகத் தோற்றத்துக்கு முன்பாக வைத்திருந்தார் என்றும், இயேசு கிறிஸ்துக்குள்ளாக தேவன் ஒரு பிரதானமான நோக்கத்தை வைத்திருந்தார் என்றும் இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட இடத்துல இருக்கிற நிலையில் இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எதற்காக நான் உங்களை முன் குறித்தேன்? நான் ஏற்கனவே உன்னை குறித்து முன் அறிந்திருக்கிறேன். தாயின் கருவில உருவாக்கும் முன்பாகவே நான் உன்னை அறிந்திருக்கிறேன். கற்பத்தில் வெளிப்படுவதற்கு முன்பதாகவே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன்லாம் சொன்னார் இல்லையா? அப்படி முன் அறிந்தவர் எதற்காக நம்மை முன் குறித்தாராம்? பரலோகத்துக்கு போவதற்காக மாத்திரமா? இல்லை, தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு. குமாரனுடைய சாயல் என்ன? தேவனுடைய சாயல். குமாரன்கிட்ட கேட்டால் சொல்லுவார், என் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கிற காரியத்துக்காக தான் அந்த பூமியில் இருக்கிறேன். அடுத்து இப்போ நம்மகிட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்ல போவோம்? தேவனை பிரதிபலித்த குமாரனாகிய இயேசுவின் சாயலுக்கு நாம் ஒப்பா இருக்கும்படி நம்மை ரட்சித்து இந்த பூமியிலே கர்த்தர் வாழ வைத்திருக்கிறார். ரட்சித்தது பரலோகத்துக்கு தான் போவதற்காகத்தான் என்று சொல்லியிருப்பார். ஆனால் நம்ம ரட்சித்த உடனே பரலோகத்துக்கு போவதற்கான சகல ஏற்பாடுகளை செய்து அங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கணும். இன்னும் நம்ம சேர்க்கலை, இந்த பூமியில இன்னும் இருக்கிறோம்னா இருக்கிற நாட்களில் நமக்கு இருக்கிற சரீரம் எப்பொழுதும் போன்ற எல்லாருக்கும் இருக்கிற போன்ற சரீரமாக இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற சுபாவம் கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலிக்கிறதா இருக்க வேண்டும். கிறிஸ்துவனுடைய சரீரம் எப்படி நம்முடைய சரீரத்தை போன்ற ஒரு சரீரமாக இருந்ததோ, அதே நேரத்தில் அவருடைய உள்ளிருந்த குணாதிசயங்கள் தேவனை வெளிப்படுத்துவதாக இருந்ததோ, அதே போல் நீங்கள் நான் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறாராம். இதுதான் அந்த வசனம் சொல்லுது. தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு குமாரன் பிதாவுடைய சாயலை பிரதிபலித்தார், நாம் குமாரனுடைய சாயலை பிரதிபலிக்கும்படியாக அதற்கு ஒப்பாவதற்கு இந்த கேரக்டர். அடுத்து நமக்குள்ள இந்த வார்த்தைகளை பிறகு விளக்க விரும்புகிறேன். ஒப்பாயிருத்தல் என்றால் என்ன? சாயலை பிரதிபலித்தல். நமக்குள்ளாக நாம் இந்த அவருடைய சுய தோற்றத்தை, தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கங்களை பிடித்து கொண்டு பலப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவியானவர் இதை உங்களுக்குள்ளே ஆழமாய் வெளிப்படுத்தி நடத்துவாராக. நன்றியோடு நாங்கள் துதித்து உம்முடைய வல்ல பிரசன்னத்திலிருந்து உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கா நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் இடைப்படுகிறதை பார்ப்பார்களாக. நான் ஏன் ரட்சிக்கப்பட்டேன், நாங்கள் எதற்காக ரட்சிக்கப்பட்டு இன்னும் இந்த பூமியில் இருக்கிறோம் என்பதற்கான உண்மை காரணங்களை இந்த வார்த்தைகள் மூலமாய் சொல்லுகிறீர். ரட்சிக்கப்பட்டது பரலோகத்துக்கு போவதற்காக மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்டு இந்த பூமியில வாழ்கிற பொழுது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயத்தை, சாயலை நாங்கள் எங்களுக்குள்ள பெற்றுக்கொள்ளுகிற, அது ஒப்பாகிற, அதற்கு இணையாக அதே போல் ஆகிற காரியத்துக்குள்ளே வர வேண்டும் என்ற நோக்கம் எங்களை அழுத்தி எங்களுடைய சுபாவங்களிலே ஒரு மறுரூபத்தை உண்டாக்குற காரியம் அது ஊழியர்களாக இருக்கிற எங்களுக்குள்ளே வெளிப்படுவதை பார்க்க வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.